ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம், அந்த ஐந்தாம் அதிகாரத்திலே இருபத்தி நாலாவது வசனம், உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அப்படியே செய்வார். எப்படி செய்வார்? சமாதானத்தின் தேவன் தாமே, இருபத்தி மூணிலே சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாக இருக்கும்படியாக அவர் அப்படியே செய்வார். அழைத்தவர் உண்மையுள்ளவர், அப்படியே செய்வார். சகோதரரே, எங்களுக்காய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். சகோதரிகளே, எங்களுக்காய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நான் இப்போது ஒடிசாவின் காடுகளில் இருக்கிறேன். ஒடிசாவிலே SHILOH மிஷினரிகளோடு கூட SHILOH சபையிலே ஊழியம் செய்யும்படியாக இந்த ஒடிசா காடுகளுக்கு வந்திருக்கிறேன். மிகவும் ஏழ்மையான ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட காடுகளிலே தேவனுடைய ஊழியம் நடைபெறுகிறது. நீங்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். சமாதானத்தின் தேவன் உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவார். ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நம்முடைய கிறிஸ்து இயேசு வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படியாய் காக்கப்படும்படியாய் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு வேகமான ஒரு ட்ரெயின் எப்படி போகிறதோ அதே போல இந்த இடத்துல இருக்கிறது. எப்படி நீங்கள் ஒருவரை ஒருவர் பக்தி விருத்தி செய்யுங்கள். உங்களுக்கு பிரயாசப்படுகிறவர்களை நீங்கள் ரெட்டிப்பான மடங்கு நீங்கள் அவர்களுக்கு அவர்களை மதித்து அவர் அவர்களுக்கு அவர்கள் கிரியை நிமித்தம் அவர்களை அன்பா எண்ணிக்கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஒழுங்கில்லாதவருக்கு ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள். திடனற்றவர்களை தேற்றுங்கள். பலவீனர்களை தாங்குங்கள். எல்லாரிடத்திலும் நீதி சாந்தமாய் இருங்கள். ஒருவருக்கு ஒருவர் மற்றவருக்கு தீமை செய்யாதபடிக்கு உங்களுக்குள்ளே ஒருவருக்கு ஒருவர் நன்மை செய்ய நாடுங்கள். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். நீங்கள் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். ஆவியை அவித்து போடாதிருங்கள். தீர்க்கதரிசனம் அவித்து போடாதிருங்கள். தீர்க்கதரிசனங்களை அற்பமாய் எண்ணாதிருங்கள். ஆவியை அவித்து போடாதிருங்கள். தீர்க்கதரிசனம் அற்பமாய் எண்ணாதிருங்கள். எல்லாவற்றையும் சோதித்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். பொல்லாங்க யாவையும் விட்டு விடுங்கள். எனக்கு அருமையானவர்களே, பல காரியங்கள் ஏதம் ஒரு சங்கிலியை போல அது ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்று பின்னாக ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை நான் வேதத்திலே பார்க்கவில்லை. அருமையான அதிகாரம். இந்த இந்த அதிகாரத்தை நான் முத்தமிடுகிறேன். எவ்வளவு அருமையான அதிகாரம் பாருங்கள். நீங்களும் இதை நீங்கள் அதிகமாய் படியுங்கள். கடைசியிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஆ, தேவன் உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார், இப்படியே செய்வார். உங்களுக்கு தேவையான எல்லா கிருபைகளையும் தருவார். நீங்கள் மறுபடியும் இதை நான் பின்னாக போகிறேன். பொல்லாதங்களை விட்டுடுங்கள், எல்லாவற்றையும் சோதித்து பாருங்கள். தீர்க்கதரிசனம் அற்பமாய் எண்ணாதிருங்கள், ஆவியை வைத்து போடாதிருங்கள், எல்லாவற்றையும் சோத்திரம் செய்யுங்கள். இடைவிடாமல் பிரேயர் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுது நன்மை செய்ய நாடுங்கள், ஒழுங்கில்லாதவருக்கு புத்தி சொல்லுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லா இடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள். உங்கள் மத்தியிலே ஊழியம் செய்கிற அந்த தலைவருக்கு நீங்கள் மதித்து அவரை அன்பா எண்ணிக்கொள்ளுங்கள். உங்களுக்குள்ளே ஒருவர் ஒருவர் தேற்றி ஒருவருக்கு ஒரு பக்தி விருத்தி அடையும்படி நாடுங்கள். எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து வருகிறார். நீங்கள் தூங்காமல் விழித்திருந்து நீங்கள் நீங்கள் ஜாக்கிரதையா இருங்கள் என்று அதற்கு முதல் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், தெளிவுள்ளவர்களாய் இருங்கள். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய வசனம் இந்த ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரத்தின் அபிஷேகம் ஆசீர்வாதம் உங்கள் மீது வந்து பலிப்பதாக. இந்த வசனத்தின் மூலமாக நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். God bless you.